Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
Domestic violence ஆக்டோட வழக்கின் தீர்ப்பை எதிர்த்து ஆர்டிகல் டூ டூ செவன் பிரகாரம் மனு தாக்கல் செய்ய முடியுமான்னு வந்து கேட்டிருக்கீங்க. முதல்ல வந்து இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்றதை சொல்கிறேன். நீங்கள் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்குது, அந்த ஹராஸ்மெண்ட்டுக்கு எதிர்த்து நீங்கள் வந்து ஒரு வழக்கை வந்து தொடர்றீங்க. எக்ஸாம்பிள், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ அந்த ஹராஸ்மெண்ட் எதிர்த்து இந்த ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் மேலே வழக்கு தொடர்றாங்க. இப்போ அந்த வழக்கில் வந்து ஒரு தீர்ப்பு கிடைக்குது. அந்த தீர்ப்பை வந்து சரியில்லை, அந்த தீர்ப்பை வந்து நீங்கள் வெர்டிக் பண்ணுறீங்க, அது வந்து தவறுன்னு சொல்கிறீங்க. அதை எதிர்த்து ஒரு மனு தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் அப்போ அந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்யணும். ஹைகோர்ட்டுக்கு மட்டும் பவர் இருக்குது இந்த ஆர்டிகல் டூ டூ செவன். இதில் மனுவை தாக்கல் செய்து எதை அந்த தீர்ப்பை வந்து நிராகரிப்பு செய்யணும், இல்லை ஆல்டர் பண்ணணும். இது எல்லாத்துக்குமே ஹைகோர்ட்டுக்கு தான் தீர்ப்பு இருக்குது, பவர் இருக்குது. ஸோ இதை செய்யணும்னு சொன்னால் இந்த பெட்டிஷன் வந்து செய்யணும். ஸோ இப்போது கொஷின் என்னென்னா, இந்த ஏ இந்த ஆர்டிகல் டூ டூ செவன் மனுவை வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் வழக்கில் வந்து தீர்ப்புக்கு ரைஸ் பண்ண முடியுமா? அண்ட் then முதல் கேள்வி. அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, என்னென்ன ஸ்டேஜில் இந்த வழக்கு வரும்போது இந்த ஏ டூ டூ செவன் பெட்டிஷனை வந்து போட முடியும்? ஒருவேளை இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணால் கண்டிப்பாக வந்து குவாஷ் பண்ணுவாங்களா? ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இது எல்லாமே ஷார்ட்டாக பார்க்கலாம். அண்ட் then example ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக அதற்கான முடிவு என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஆர்டிகல் டூ டூ செவனில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க, அதற்கு ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பை வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்டில் என்னென்ன செக்ஷன்லாம் இதில் இன்வால்வ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து செக்ஷன் டுவெல். செக்ஷன் டுவெல் வந்து பார்த்திங்கன்னா, எப்பவுமே ஒரு மனுவை தாக்கல் பண்ணும்போது அந்த மனுவுக்கான பெட்டிஷன் தான் டுவெல். ஸோ டுவெல்ல வந்து இவங்களுடைய பிளெயின்ட் என்னென்னலாம் அவங்களுக்கு தேவையோ அந்த விஷயத்த வந்து அதில் கேட்டிருப்பாங்க. அண்ட் then and then இந்த டிபி ஆக்டில் section twenty eight and twenty nine இதற்கான தீர்ப்புக்கான செக்ஷன். ஸோ இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். அண்ட் then இந்த ஏ டூ டூ செவனை அப்ளை பண்ணும்போது என்ன நடந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து செக்ஷன், இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் வயலன்ஸ் ஆக்டோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணிக்கு வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்குது, அதில் வந்து சில விஷய கோரிக்கைகளை அவங்க முன் வைக்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. அதை நீதிமன்றத்தில் அதை வாங்கி தரணும். அதாவது ஹஸ்பண்ட் கிட்டேருந்து இதெல்லாம் எனக்கு வேணும், எனக்கு அவங்க வீட்டில் வந்து நான் போய் தங்குறதுக்கு எனக்கு ஸ்பேஸ் வேணும், எனக்கு வந்து பேசிக்கான மெயின்டெனன்ஸ் செலவு இருக்குது, அந்த மெயின்டெனன்ஸ் வேணும், அவங்க இந்த மாதிரிலாம் அவங்க ரிலேட்டிவ்லாம் பண்ணியிருக்காங்க, அதற்கான பனிஷ்மெண்ட் வேணும், இந்த மாதிரியான கோரிக்கைகளை வைக்கும்போது அந்த கோரிக்கைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டை வழங்குறதுக்கு அதிகாரம் வந்து நீதிமன்றத்துக்கு இருக்குது. இது வந்து நீங்கள் உங்கள் ஜூரிடிக்ஷனில் இருக்க ட்ரையல் கோர்ட், அப்பீல் வந்து செஷன்ஸ் கோர்ட், ஹைகோர்ட், இந்த மாதிரியான முறைப்படி ஹைரார்கியில் செய்யலாம். இந்த ஹைரார்கி வந்து நீங்கள் சிட்டியில் இருந்தால் ஒரு ஹைரார்கி, அண்ட் then நீங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கும்போது வேறு ஹைரார்கி மாறும். பட் செக்ஷனோ ஆக்டோ வந்து உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. இந்த ப்ரொசீஜர் மட்டும் மாறக்கூடும். இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இப்போ பேசிக்காக நம்ம என்ன செக்ஷன் எதுக்காகன்றதை பார்த்துருக்கோம். இந்த கேஸில் என்ன நடந்ததுன்னு முதல்ல ஷார்ட்டாக பார்க்கலாம். ஒரு நபர் திருமணமாகி கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட மன ப்ராப்ளத்துக்காக இவங்க வந்து பிரிஞ்சு வாழறாங்க. இந்த வழக்கில் அந்த பெண்மணி என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்கள வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு, அடிச்சிருக்காரு, அவங்க வீட்டை விட்டு துரத்திருக்காரு, அவங்களுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே தரல. அப்போ அக்கார்டிங் டு இந்த டிபி ஆக்ட் செக்ஷன் டுவெல்ல இந்த பிளெயின்ட்டில் வந்து எல்லாமே குறிப்பிடுறாங்க. இந்த மனுவில் எனக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து ஸ்பேஸ் வேணும், மந்த்லி மெயின்டெனன்ஸ் வந்து எனக்கு வேணும், இந்த மாதிரி எல்லாமே குறிப்பிடுறாங்க. ஸோ குறிப்பிட்டதுக்கப்புறம் இந்த கேஸை அவங்களுடைய லோக்கல் ஜூரிடிக்ஷனில் ரைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க பர்டிகுலர் நீதிமன்றம் இந்த பெண்மணிக்கு சார்பாக தீர்ப்பு வழங்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மெயின்டெனன்ஸ் வந்து பே பண்ணணும், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஸ்பேஸ் வந்து இவங்களுக்கு அலோகேட் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் இன்னும் சில பல்வேறு விஷயங்களை வந்து இந்த தீர்ப்பில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த தீர்ப்பை எதிர்த்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ரிவிஷன் பெட்டிஷன் செஷன் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாரு. எப்பவுமே நீங்கள் ஒரு தீர்ப்பை வந்து நிறைய விதமான வழிமுறைகள் இருக்குது. எல்லாத்துக்குமே அப்பீல் போக முடியாது, எல்லாத்துக்குமே ரிவிஷன் போக முடியாது. ஸோ ஒவ்வொரு கேஸுக்கும் என்ன செய்யலாம் அப்படின்றத அந்தந்த கேஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பண்ணணும். இப்போ இந்த கேஸில் வந்து ரிவிஷன் பெட்டிஷன் செஷன் கோர்ட்டில் போடுறாங்க. அகெயின் செஷன் கோர்ட்டில் இந்த பர்டிகுலர் வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து செஷன் கோர்ட்லேயும் சேம் தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. இப்போது இதுக்கு அடுத்தது மேல் கோர்ட் போனோம்னா கண்டிப்பாக ஹை கோர்ட்டுக்கு தான் ஃபைல் பண்ணும். அப்போ அந்த ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த article two two seven first இந்த ஆர்டிகல் டூ டூ செவனோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் அவங்க வந்து ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு வழக்கு வந்து தொடரணும். அதே மாதிரி அந்த தீர்ப்பை வந்து நீதிமன்றம் வந்து அனலைஸ் பண்ணணும், கீழமை நீதிமன்றம். அந்த அனலைஸ் பண்ணுற நீதிமன்றம், that means high court, அவங்களால இந்த தீர்ப்பை மாற்றவும் முடியும், தீர்ப்பை கேன்சல் பண்ணவும் முடியும். அது சரியாக இருந்ததுன்னா அந்த தீர்ப்பை வந்து அலோ அப்படியே சேம் ஆஸ் it is வந்து அலோவும் பண்ணுவாங்க. பட் எது எப்படியோ இது வந்து மறு விசாரணைக்கு அந்த தீர்ப்பை வந்து எடுத்துக்கொள்ளப்படும். இந்த பர்சன் வந்து மறு விசாரணைக்கு இந்த தீர்ப்பை வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ நீதிமன்றத்தில் அகெயின் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அப்போது இதை கொடுத்துருக்க கோட்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே trial court and then session court ரிவிஷனை தாண்டி வரும்பொழுது ஒரு தீர்ப்பில் வந்து மேக்சிமம் வந்து தவறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மேபி கொஷின் ஆஃப் லா சொல்லக்கூடிய விடுபட்டிருக்க ஒரு ப்ராப்ளம், ஒரு செக்ஷனோ இல்லை ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும்போது உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது, அந்த ப்ரூஃபை வந்து அங்கே கால் பண்ணலை, நீங்கள் வந்து சொல்லியும் கால் பண்ணலை, இல்லை உங்களுக்கு புதுசாக வந்து ஒரு ப்ரூஃப் கிடச்சிருக்கு, ஒரு உண்மையை வந்து மறைக்கப்பட்டிருக்கு, ஃபேக்ட் இன் இஷ்யூ, இந்த மாதிரியான ஒரு முக்கியமான கோரிக்கைகளுக்கும் அந்த தீர்ப்பை வந்து காமிச்சு நம்ம வந்து கேன்சல் பண்ணுறதுக்கோ இல்லை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கோ பண்ணலாம். அப்போ இந்த பர்சன் வந்து அதை ரைஸ் பண்ணுறாரு. நீதிமன்றம் திரும்பவும் இந்த வழக்கை அனலைஸ் பண்ணி கீழமை கொடுத்துருக்க தீர்ப்பு வந்து சரின்னு சொல்லி பண்ணுறாங்க. அப்போது வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அந்த ஒய்ஃபுக்கு என்னெல்லாம் ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து இதுதான் வந்து தீர்ப்பு. இதை வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு டொமஸ்டிக் வயலேஷன் கேஸை இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரையல் கோர்ட், செஷன் கோர்ட்டுக்கு அப்புறம் ஹைகோர்ட்டு கொண்டு போகலான்னா தாராளமாக கொண்டு போகலாம். பொதுவாக வந்து இந்த ஃபோர் எயிட்டி டூ செக்ஷனுக்கும் ஏ டூ டூ செவனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபோர் எயிட்டி டூவில் குவாஷ் பண்ணுறதுக்கு சிஆர்பிசியில் ஃபைல் பண்ணுவோம். இது ஆர்டிகல் டூ டூ செவனில் இன்ஹெரிட்டன் பவரை யூஸ் பண்ணி ஏற்கனவே இருக்க ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்க பிழை திருத்தம், அடிஷன், டெலிஷன் அண்ட் then வந்து அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை குவாஷ், இது எல்லாத்துக்குமே இந்த டூ டூ செவன் வந்து பொருந்தும். ஸோ ஹைகோர்ட்டோட பவர், ஏன்னா because வந்து நீங்கள் ஒரு எஃப்ஐஆரை கேன்சல் பண்ண போகிறதில்ல, ஒரு தீர்ப்பையே வந்து சரி செய்ய போகிறோம். அப்போது நீங்கள் இதை போடலாமான்னு கேட்டால் போடலாம். இந்த வழக்கின் பிரகாரம் அவங்க போட்டிருக்காங்க. அகைன் ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு சாதகமாக வருமான்னு கேட்டிங்கன்னா அதை வந்து சொல்ல முடியாது. Because உங்களுடைய வழக்கோட கோணம் என்ன, ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, நீங்கள் எதற்காக இந்த பெட்டிஷனை ஃபஸ்ட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாக இருந்தால் மேபி உங்களுக்கு சார்பாக தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது based on the case. So நான் இந்த பர்டிகுலர் விஷயங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்கணும் உங்களுடைய கேள்விக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். Because வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்துருக்கோம், ஜட்ஜ்மெண்ட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத ஒரு பேசிக் தெரிஞ்சிருக்கும், என்ன செக்ஷன்ஸ்லாம் இன்வால்வ் ஆயிருக்கு, டூ டூ செவன் ஆக்டோட பர்டிகுலர் ஆர்டிக்கலோட பவர்லாம் என்ன அப்படின்றத பார்த்துருக்கோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.